மேஷம்,
ThreeSixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம ஏப்ரல் மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் எப்படி இருக்கும் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசியில் குரு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சரிச்சிட்ருக்காரு. அடுத்த மாதம் மே ஒன்றாம் தேதி குரு பகவான் உங்கள் ராசியிலேருந்து ரெண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் அப்படின்னாலே தமிழ் மாதத்துக்கு பங்குனியும் சித்திரையும் கலந்து வரும். ஆக சூரிய பகவான் கோச்சாரத்தில் ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார் இந்த மாதம். அதோட சுக்கிர பகவானும் ரெண்டு ராசியில், அதோட செவ்வாய் பகவானும் ரெண்டு ராசியில், இதையெல்லாம் இரண்டு ரெண்டு ராசிகளாக இந்த மாதம் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இவங்களுடைய சஞ்சாரத்தையும் இவங்க எந்தெந்த நட்சத்திரத்திலெல்லாம் போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கால்குலேட் பண்ணிவிட்டு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நீங்கள் உங்களுடைய முயற்சிகளில் பெரிய லெவலில் ஈடுபடலாம். அதில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஏன் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னா, உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த மாதத்தில் யாரெல்லாம் முதலீடு பண்ணணும், ஏதாவது சொத்துக்களில் முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அல்லது ரொம்ப நாளாக இடங்கடா வாங்கணும் அதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது கட்டின வீட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்குது. கிரக ரீதியாக அதை பயன்படுத்திக்கங்க. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் வந்து நாங்கள் ஃபர்தராக நாங்கள் ரிசர்ச் பண்ணுறோம் அல்லது மேலே உயர் படிப்பு ரிசர்ச் பண்ணுறோம் மட்டுமல்ல பிஹெச்டி பண்ணுறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் உகந்த மாதமாக இருக்குது. அது மட்டுமே இல்லை, யாரெல்லாம் நாங்கள் வந்து வெளிநாட்டில் ஹையர் எஜுகேஷனுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் நான் ரொம்ப நாளாக பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ஏதாவது கண்ட்ரியில் க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அது வருவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையா உண்டு. ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், ஆக கையில் பணம் எப்படி இருக்குது, பொருளாதாரம் எப்படி இருக்குதுன்னு பார்க்குற போது பரவாயில்ல, யாருடைய பணமாவது உங்களுக்கு இருக்குது மணி ரொட்டேஷன். ஆனாலும் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதற்கு மேலே செலவினங்களும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் சுமார். ஆக இந்த மாதம் உங்களுடைய எல்லா விதமான உறவுகளோடையும், உறவுகள் ரொம்ப முக்கியம். அந்த உறவுகளுடைய நட்பை நீங்கள் பலப்படுத்துங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக உறவுகளால் நீங்கள் தேவையில்லாத செலவினங்கள், உறவினர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இது உண்டு. ஒருவேளை அவங்க பிரியலைனாலும் நீங்கள் அவங்கள விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக இந்த மாதம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் நம்முடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்காக நம்ம செலவு பண்ணுறதுக்கூட வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் அமையும். இதோட ரொம்ப நாளாக எனக்கு ப்ராப்பர்ட்டி எதுவும் விற்காமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போகும். நல்ல விலைக்கு போகுங்கிறத காட்டிலும் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு விற்கும். அதோட நீங்கள் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஏப்ரல் மாதம் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் முதல்ல சொன்ன மாதிரி பங்குனியும் சித்திரையும் கலந்து வரக்கூடிய மாதம். ஆக சித்திரை வருஷப்பிறப்புக்கு அப்புறம் உங்களுடைய ராசியிலே சூரிய பகவான் வருவார். உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம் கிடைக்கும். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் எதிர்பாராத தெய்வ தரிசனம் அது அமையும். அடிக்கடி கோயிலுக்கு போவீங்க, சாமி கும்பிடுவீங்க, இது நடக்கும். சமுதாயத்தில் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத ஆலய தரிசனங்கள் இருக்குது. சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து, பெயர், புகழ், கௌரவம் கூடுவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே வாய் நிறைய இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக நாங்கள் குழந்தைக்காக காத்துட்ருக்குறோம், குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்குறோம், இன்றைக்கி வரைக்கும் அது சக்ஸஸ்ஃபுல்லாகாமல் இருக்குது, அல்லது குழந்தை பாக்கியத்தில் டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு இறையருளால் உண்டு. அதோட குழந்தைகளால் மகிழ்ச்சி, அவர்களால் சந்தோஷம், இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த ஏப்ரல் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் மாற்றங்கள் உண்டு. யாரெல்லாம் வேலையில் இடமாற்றத்தை எதிர்பார்த்துட்ருக்கீங்களோ அல்லது ட்ரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதோடு உங்கள் வேலையில் இன்னர் சேஞ்சஸ் ஏற்படுறது, வேறு ஏதாவது மாற்றங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனில் தொழிலில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதத்தில் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய லெவலில் நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் உங்களுடைய ப்ரொஃபஷனில் கெரியரில் அதுக்கான ரெகக்னைஸ் இந்த மாதம் உங்களுக்கு இல்லை. ஸோ ஒர்க் ப்ரெஷர் என்பது பெரிய லெவலில் இருக்கும். ஒர்க்கில் எதிர்பாராத டென்ஷன், ஒரிஸ் இருக்கும். இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க.
இந்த மாதத்தில் குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். அந்த சுப நிகழ்ச்சிகளையும் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் எதுலையாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க எல்லாருமே இந்த மாதம் ரொம்ப வெயிட் பண்ணுங்கள். பிரமாதமாக இல்லை. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சுமாராக இருக்குது. பாப்புலாரிட்டி இருக்குது, வருமானங்கள் சுமார். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை இந்த மாதம் ரொம்ப ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து ஏப்ரல் பத்தொம்பதுக்கு அப்புறம் இன்னுமே சிறப்பான பலன்கள் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் தமிழ் வருஷம் பிறந்ததுக்கப்புறம் நல்லதொரு ஏற்றம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் இருக்குது. தொண்டர்களால் நன்மைகள் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஒருவேளை நீங்கள் வேறு ஏதாவது கூட்டாளிகளோட பார்ட் பார்ட்னர்ஷிப் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாமே உங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். நீங்கள் மேலே ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணணும் அல்லது ஹையர் ஸ்டடி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் அப்பாவுடைய அன்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு, அப்பாவால் பெரிய லெவலில் பொருளாதாரத்தை எதிர்த்து எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு அமையும். நீங்கள் ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம் பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷனுக்காக அப்ராடோ ஆன் அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ மூவ் பண்ணுறவங்க தாராளமாக மூவ் பண்ணுங்கள். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய ஆத்மாத்மான ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இது எல்லாமே இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் ப்ரெஷர் இருக்குது, அப்டமனில் ப்ராப்ளம் இருக்குது, பேக் பெயின் ப்ராப்ளம் இருக்குது, ஷோல்டரில் ப்ராப்ளம் இருக்குது, நீரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ஹெல்த்தில் கவனம். சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். பெரிய லெவலில் சிறுதொழில் சுயதொழில் பண்ணுறவங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு சுமார். நீங்கள் உங்களுடைய காதல் விஷயங்கள் உங்களுக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி, இன்னொரு பக்கம் லவ்வில் நிறைய ஸ்ட்ரகிள், இதுவும் இந்த மாதத்தில் இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் தாயாரை வழிபாடு பண்ணுங்கள். சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பைரவரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எங்கெல்லாம் துர்க்கை அல்லது காளி அல்லது அம்பாள் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் வழிபாடு அதிகப்படுத்துங்க. இந்த மாதம் இன்னுமே உங்களுக்கு கூடுதலான நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.